ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அமருங்கள் அமருங்கள். சலஜா, இங்க வந்து அமரு, அப்பதான் எனக்கு சார்ஜ் ஏறும்.
என்ன சாமி? சார்ஜ் ஏத்திட்டாலு.
யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை? உனக்கு என்னம்மா பிரச்சனை?
சாமி, எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் எப்பவுமே பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இருக்கு சாமி.
எதனால?
சாமி, எனக்கு பகல்ல மூடு வருது சாமி, அவருக்கு நைட்டானா மூடு வருது சாமி. என்ன பண்றது சாமி?
இதான் உன் பிரச்சனையா?
ஆமா சாமி.
ஒன்று செய், தினமும் இங்கே பகலில் வந்துரு.
சுவாமி,
தப்பாக நினைக்காத சலோஜா, அவங்க இங்கே வந்தாங்கன்னா தினமும் பயிற்சி கொடுக்கலாம்ல, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை முடியும்.
கிழிச்ச.
அதான் நீ ஒன்றும் தப்பாக நினைக்காத சலோஜா, உனக்கு நான் டெய்லி வேலை கொடுத்துட்றேன்.
சரி சுவாமி.
டேய், இது என்னடா வேஷம்?
ஆ?
பக்கத்துல ஐட்டத்தை வேற உட்கார வச்சிருக்க.
யோ மேடத்தை தப்பாக பேசாதீங்க.
எப்படி கண்டுபிடிச்சா?
இந்த ஆசிரமத்தில் இளவரசி அவர்கள்.
அப்ப நீ?
நான் இந்த ஆசிரமத்தோட இளவரசன்.
அப்ப நான் யார்ரா?
இங்கே பாரு, வள வளன்னு பேசாத. நீ ஜெயிலுக்கு போயிட்டு இருந்த அக்யூஸ்டு, இனிமே இங்கே வரக்கூடாது நீ.
ஆ ஆ, வரக்கூடாதா?
இங்கே பாரு, என்னை டவுலக்ஸ் ஆனந்தாவா ஏற்றுக்கிட்டாங்க. என்ன பக்தர்களே?
இது நக்கலா?
ஆமா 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 ஆமா.
ஐயோ
இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வந்தா ஆளை வச்சு போட்டு தள்ளிடுவேன்.
ஐயோ, செஞ்சாலும் செஞ்சிருவான் போல் இருக்க. முல்லை முள்ளால் எடுக்கிற மாதிரி இவன் வழியிலே போய் தான் இவனை இங்கேருந்து விரட்டணும். கழுத்தில் போடுறதுக்கு பூ மாலை வாங்குறதுக்கு கதி இல்லை, பிளாஸ்டிக் மாலை வாங்கி போட்டு பவுசு காட்டுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, உங்களை விட்டால் எனக்கு வேறு ஆள் இல்லை, நீங்கள் தான் அடைக்கலம் கொடுக்கணும்.
நல்ல வேலைக்காரனா இருப்பானோ?
ஆஹா, பார்க்குற பார்வையில் கரெக்டாகிடுவா போல் இருக்க.
இந்த ஆளை கரெக்ட் பண்ண வேண்டியதான். என்ன யோசிக்கிறீங்க சாமி? அவரை சிஷ்யனை சேர்த்துக்கோங்க.
ரெக்கமெண்டேஷன் பண்ணலாமா இருக்கு. சரி சரி, நீ இங்கே இருந்துக்க போ.
ரொம்ப thanks சாமி.
பக்தர்களே, நான் சலஜா கூட கொஞ்சம் சித்து வேலை பண்ண வேண்டியிருக்கு. பண்ணி 2 நாள் ஆச்சு. என்னை நினச்சி சாமி கும்பிடுங்க. இந்த பகவான் நல்லா செய்யணும்னு பிரார்த்தனை செய்யுங்க. சலஜா போலாமா?
ம்
ஆ சலஜா, இன்னைக்கு என்ன ரொம்ப மார்க்கமாக இருக்க?
ம் இருந்து என்ன பிரயோஜனம் சாமி?
ஆ
ஓட்கா மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ ஓர்க்காவா?
டேப்லெட் எதுவும் போட்டிருக்கியா இல்லையா?
2 டேப்லெட் போட்டிருக்க சாமி.
ம், ஒன்றுக்கே நின்று விளாடும், ரெண்டு போட்டிருக்கா, என்னாக போகுதோ?
10 போட்டாலும் படுத்துதானே இருக்கும், அது எனக்கு தெரியாதா? என்ன குப்புற படுத்துட்டா?
ஆ, ஐயோ,
இன்னைக்கும் இதே வேலை தானா?
ஆ, கையை வச்சிட்டாளே. ஆ ஆ, சலஜா, ஆ ஆ ஆ ஆ, சலஜா சலஜா, ஆ ஆ.
ஜலஜாவோட ஜல்சா பண்ணுறியா? உன்னை மாட்டை வச்சு உன்னை காலி பண்ணுறேன்டா. அப்புறம் ஜலஜாவோட நான் ஜாலி பண்ணுறேன்டா. அப்படி பண்ணலை மீச இல்லையோ, நான் எக்ஸ் ஆனந்தல்லடா.